PLECEBO. PLECEBO என்ன? PLECEBO உங்க மைண்டை ஹீல் பண்றது. இப்போ வந்து மேடம் இவருக்கு வந்து சரியான வலி, ஏன் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படியே படுத்து அம்மா உடம்பு முடியலன்னு உட்காந்து, சார் நீங்க ஒரு பிளாஸ்டிக் பாம்பு உள்ள போடுங்க, ஒரு பிளாஸ்டிக் பாம்பு உள்ள போடுங்க பெட்ல, என்ன எதிர்த்து ஓடும். இப்போ என்னாச்சு இந்த புள்ள? உண்மையான பாம்பு போடுங்க, ரூமுக்கு போகவே போகாது, அந்த ரூமுக்கே திருப்பி போகவே போகாது. உண்மையான பாம்பு, பிளாஸ்டிக் பாம்பு ஒரு பாம்பு இருக்குமா? ஒரு பாம்பு தான் இருக்கும். PLECEBO. அதாவது சார் நம்ம உடலால நல்ல தன்மை இருக்கு, சக்தி இருக்கு. நம்ம மைண்ட் தான் ரொம்ப முக்கியம். நீங்க டாக்டர் போறீங்க மேடம், டாக்டர் உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு, சுகர் வந்து பார்டர் லைன்ல இருக்கு, சுகர் வந்து பார்டர் லைன். அவன் சொல்றான், அவங்க அப்பாவுக்கு இருக்கா? ஆமா அப்பா அப்பாவுக்கு இருக்கா? உங்களுக்கு வந்துடும். என்ன சொல்றா சார்? என்ன இப்ப என்ன பண்ண என்ன பண்ண சொன்ன உடம்புல மைண்ட் வந்து ப்ரோக்ராம் பண்ணு. நாற்பத்தஞ்சு வயசுல எனக்கு சுகர் வந்தோம், எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கு, என் தாத்தாக்கு இருந்துச்சு, அந்த மாதிரி வந்துடும். ஒண்ணும் பண்ண முடியாது. ஓ எங்க அப்பாவுக்கு இருந்துச்சா? ரைட்டு. எங்க அப்பா பண்றதா நான் பண்ண மாட்டேன். எங்க அப்பா மூணு வேளை சாதம் தந்தார், நான் எதுவுமே சாதம் தர மாட்டேன். மாறு அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்க தாத்தாக்கு எல்லாரும் எனக்கு வந்துடும், நீங்க பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா அதே வந்துடும். மைண்ட். இப்ப என்ன மேடம், உங்களுக்கு வந்து உடம்பு வலிக்குது, நான் ஒரு டாக்டர், உண்மையில மருந்தே இல்லை மேடம். நான் என்ன பண்றேன், அந்த பில்ஸ் வாங்குறேன். என்ன மாதிரி பில்ஸ் மேடம்? தோசை பில். அந்த பால் மாவு போடணும். என்ன மாவு மேடம்? பால் பால் மாவு போட்டு ஒரு நல்ல ஒரு அறிக்கை இருக்கு. இந்த மாதிரி வியாதியில இருந்து இவ்வளவு பேர் நல்லா ஆகிட்டாங்க, இவங்கள பாரு, இவங்கள பாரு, இவங்கள பாரு, இதெல்லாம் யூஎஸ்ஏல வந்திருக்கு, சரியா விலையான மாத்திரை, ஆனா உங்களுக்கு வந்து இந்தியா கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுக்குறீங்க. என்ன சார் குடிக்கிறீங்க? ஆமா ஆமா அப்படியா? இவ்வளவு கொடுங்க சார், கொடுங்க சார், ரொம்ப கஷ்டப்படுற சார், நீங்க சாப்பிடுங்க, வலி போகுமா போகாதா சார்? உங்களுக்கு என்ன இருக்கு? மைண்ட். மைண்ட்ல ரொம்ப முக்கியம். இது பேர் தான் PLECEBO. இந்த மாதிரி ரொம்ப பேர் பண்ணிருக்காங்க, ரொம்ப பேர் ரொம்ப பேர் ஹீல் பண்ணிருக்காங்க. இந்த மாலை வச்சு சொல்லுவார் அந்த மார்க்கை டைரக்ட் மார்க் பாருங்க சார், அவன் அறிக்கை அடிப்பான், இவ்வளவு பேர் நல்லா இருக்காங்க, இது குடிச்சு இந்த மூலிகை டிவியில வருமா, இப்படி போனோம் அப்படி போனோம், நீங்களும் ஆமா எனக்கு இருக்கு, நானும் போனேன், அவன் தேடி கொடுங்க. அந்த தேடி கொடுத்து உங்க மனமே ஆ வந்து ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். தெரியுமா சார்? இப்ப எத்தனை பேர் பாருங்க, போங்க சார், சிவா சார் பாத்துக்கலாம்னு சொல்றீங்க, எத்தனை பேர் வந்துருக்காங்க சார்? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஏன் மேடம் நீங்க நீங்க அந்த மாதிரி விற்கிறீங்க? நீங்க போங்க சிவா சார் அவங்க எல்லாம் பாத்துக்கலாம், எத்தனை பேர் வரீங்க? பாருங்க, அதான் கேட்டுக்கிறாங்க. இது தப்பு சார், தப்பு. நீங்களே பண்ணிக்கணும், புரியுதுங்களா? நீங்க போய் அவருக்கு போய் நில்லுங்க, அவருக்கு தெரியும் நானே. யோ, நான் எங்க அதான் போறேன். ஏன் நீங்க இந்த மாதிரி
நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க நாங்க ஃபாலோ பண்ணிப்போம் சார். நீங்க சொல்லிட்டா நாங்க ஃபாலோ
எத்தனை பேர் என் பேர் எனக்கு தான் வந்து இருக்கீங்க சார். இதுதான் மேடம். அந்த டைம்ல வரும்போது சார் பாத பூஜை உங்களுக்கு முடிஞ்சிடும். அவர் வாங்க சார், வரேன் சார், உங்க கையால கொடுங்க சார், அது கேட்கல வாங்க. என்ன அது கையால காலுக்கு என்ன சார் காலை போய் வாங்க. இல்லை சார், உங்க கையால கொடுங்க சார். சார் இது இது வந்து தமிழ், இது தமிழோட பழக்கம் மேடம். அவர் கையால ஐயோ கையால கொடுக்கூடாது, வச்சுக்கோங்க. அதே இந்த மாதிரி இந்த மாதிரி குருலாம் போட்டு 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 சார் எல்லாத்தையும் ஒரு நாள் ஏமாத்தி வச்சிருக்காங்க சார். இதனால தான் நீங்க மலை மேல ஏறுறீங்க சார், கடலை பார்க்கறதுக்கு. கடவுள் கீழே இறங்க மாட்ட மாட்டாங்க. என்ன மேடம், மலை மேல ஏறி போன மேடம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கிட்டு சார். தமிழ்நாடு பரவாயில்ல சார், வடநாட்டுல அட்டகாசம் பண்றாங்க சார், அட்டகாசம் பண்றானுங்க சார். ஒரு இடம் இருக்கு சார், இன்னும் சார் பழனி மலை எத்தனை படி சார்? பழனி மலை எத்தனை படி இருக்கு சார்? Six eighty. உங்க பழனி ஆண்டவர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி படியில உட்காந்துருக்காரு சார். உண்மையிலே சார். அது ஏறினாவே உங்களுக்கு தனித்தமிழ் ஆ ஏற்கனவே ஒரு தனித்தமிழ் பாயிண்ட். இதே மாதிரி சார் அலகாபாத், அலகாபாத், அகமதாபாத் நாங்க போனோம் சார். ஒரு குரூப்ல போனோம், என்னை கொண்டு போனாங்க. ஒரு ஒரு அங்கேயே ஒரு கோயில் மேல இருக்கு சார். எத்தனை படி சார்? சும்மா சொல்லுங்க. ஆயிரம். நீங்க மேடம்? ஐயாயிரம். Very good. Five thousand five hundred steps. எவ்வளவு சார்? ஐந்து அஞ்சாயிரத்து ஐநூறு படி மேல இருக்கிறாரு கோரக்கர் சித்தர். யார் சார்? கோரக்கர் சித்தர். தேவையா தேவையா அவருக்கு? அவரை பார்க்கிறத மக்கள் வந்து தூக்கிட்டு போறாங்க. அஞ்சு மணிக்கு போயிட்டு சார் அங்க திராசு கொடுப்பாங்க. திராசு இவர் உட்காரும், அங்க எடுத்து வைப்பாங்க மேடம். வெயிட்ட எண்பது கிலோ, நாலு பேர் எட்டாயிரம் ரூபாய். இவ வெயிட் கிலோ நாற்பது கிலோ தான், அவங்க ரெண்டு பேர் போதும் நாலாயிரம் ரூபாய். தூக்கிட்டு போறானுங்க சார். நாலு ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்டாக்கு சார். இதெல்லாம் தேவையா சார்? இந்த மாதிரிலாம் கடவுள் பார்க்கணும் அவசியமா சார்? இதெல்லாம் அட்டகாசம் என்ன சார்? அட்டகாசம் சார். என் கடவுள் இறங்க மாட்டேங்கிறாரோ? இதான் நடக்குது. ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். இதே மாதிரி சார் கேடுனா சார், அதே மாதிரி தூக்கிட்டு போறாங்க சார். நாலு பேர் ஒரு மாதிரி நடப்பாங்க.
அது காலையில நாலு மணி நடப்பாங்க சார். அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அந்த மேட்டு ஏற்றுவாங்க சார். பதினாறு கிலோமீட்டர் நடப்பாங்க சார். ஆளை தூக்கிக்கிட்டு. அப்புறம் இன்னொரு போனோம் சார். இது வந்து பரிணா யசோதரா ஃபால்ஸ். ஒருத்தன் தூக்கிக்கலாம் ஒருத்தர். He's carrying one man. அப்படி அவங்க தூக்குவாங்க. எப்படி சார்? இதெல்லாம் பாவம் இல்லை சார். இப்படிலாம் கடவுளை பார்க்கணுமா? இப்படிலாம் கடவுளை கூப்பிட்டாரா? நீங்க சொல்லுங்க, சிந்தனை. இதெல்லாம் தோட்டம் எல்லாம் போட்டு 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 நீங்களே மாட்டிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான். அங்க போனா எனக்கு புள்ள பக்கம், அந்த கோயில போனா நடக்கணும், நீங்களே தோட்டம் போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி நடக்கும், இல்லைன்னு சொல்ல நடக்கும். Your thought can happen, can make it work. அதே நேரத்தில் வேற மாதிரி மாத்தியே செய்யலாம் சார். இந்த கோயிலுக்குலாம் நடக்கும். அதாவது அந்த கும்பாபிஷம் பார்த்தா தான் என் கர்மம்லாம் போய். எத்தனை பேர் கும்பாபிஷம் போயிட்டு இருக்கீங்க சார்? எங்க அம்மா போயிருக்காங்க சார். யார் மேடம்? என் பேச்சு கேட்க மாட்டாங்க சார், கேட்கவே மாட்டாங்க சார். நீ நாற்பத்தப்பல நீ என்ன என்ன சொல்ற உட்காந்துருக்காங்க சார். அதாவது சார், ஒரு கோயில் சார், ஒரு அம்மன் கோயில். நாங்களாம் படிச்சது எல்லாம் வெளியூர் வேலை செய்வோம். எங்க அம்மா அப்பா தான் இருக்காங்க. அம்மாக்கு எழுபத்தி ரெண்டு வயசு சார். ஒரு எழுபத்தி அறுபத்தஞ்சு வயசா சார் கோயிலுக்கு நடந்து போவாங்க சார். கோயிலுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். நான் கூட ஏமா கஷ்டப்படுற? இல்ல ஆத்தா நீ கூப்பிடலாம். யார் கூப்பிடுறா சார்? ஆத்தா கூப்பிடு. எப்படி ஏன் கூப்பிடுறா? கணக்கா அந்த ஏழு மணிக்கு சார் கடை திறந்து அவங்க நின்று பாடணும். நின்று அவங்க தான் பாடணும். யாரும் பாடக்கூடாது சார். கரெக்டா ஆத்தா எழுப்பி ஆத்தா எழுப்பி வா வான்னு இருக்காங்க. இவங்களே ஒரு கற்பனை ஆத்தா இருக்கிற அவங்களுக்கு ஆத்தா ஒரு கணக்கு இருக்குது சார். நான் சொன்னாங்க, அம்மா அது ஒண்ணுமே இல்லைம்மா, நெகட்டிவா இருக்குது, இதெல்லாம் விடு விடு, கேட்க மாட்டாங்க சார். நடந்து போய் நிற்பா சார். அவங்க திறக்கல அம்மா பாட்டு அப்பா சாமி வந்து
சின்ன கேப் விட மாட்டேன், ரெடியா இருப்பாங்க.
ரெடியா இருப்பாங்க. எங்க அப்பா எது எங்க அம்மா? நான் சொன்னம்மா எல்லாம் விடு, உன்னை எக்கச்சக்கமா தாட்ஸ் வருது, அங்க பாரு எத்தனை பேர் காத்துருக்காங்க, நீ எல்லாத்தையும் பிளாக் பண்ற, இப்ப விடு, கேட்க மாட்டாங்க எங்க அம்மா. நீங்களும் அந்த மாதிரி தான் நீங்களும் பாட்டு கேட்க முடியாது, முடிக்க நிற்குமா யாரும் போகக்கூடாது. அந்த மாதிரி தாட் போகும் சார். நான் சொல்றேங்க மாட்டேன், எல்லாம் வேண்டாம் வேண்டாங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இருக்க, நீங்களே ஒரு கற்பனை வச்சு இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சு நீங்களே கற்பனை பண்ணி தமிழ் பாடம் பார்த்து பார்த்து நீங்களே கற்பனை பண்ணிக்க சொல்றேன். கேட்க மாட்டாங்க சார். ஒரு நாலு பேர் நடந்து போனாங்க, கீழே வந்து கால் உடஞ்சி போச்சு சார். நான் கேட்டேன், இப்ப எந்த ஆத்தா வரா? யார் பாடுறா? யார் பாடு பாடுறா? எத்தனை பேர் சாப்பிடுவாங்க. இந்த கேள்வி இந்த மாதிரிலாம் பண்ணுது, இந்த கேள்வி கால் உடஞ்ச ஒழுங்கா எத்தனை பேர் சாப்பிடுவாங்க அம்மாக்கு. அதை சொன்ன எங்க அம்மாட்ட, ஒரு நாள் நீ படிக்கிறியா, இன்னொரு அவனை விடு, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி படி. எல்லாரும் ஆசைப்படுறாங்க சார். எங்க அம்மா தான் ப்ளாக் அவ்வளோ பாட் வாங்கி காலை கொண்டு போய் ஒன்றரை வாரம் கோயிலுக்கே போன தராங்க.
பலன்
நான் கேட்டேன், எந்த ஆத்தா இருக்குன்னு கேட்டேன், எந்த ஆத்தா இருக்குன்னு கேட்டேன். நீங்களே ஒரு போட்டு நீங்களே ஒரு ஒரு இதை வச்சுட்டே தமிழ் பாடம் பார்த்து பார்த்து இந்த புக்கு அந்த புக்கு படிச்சு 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 தமிழ் பேர் வந்து நான் தான் பண்ணேன். இன்னைக்கு அந்த கோயிலுக்கே போகல, அந்த கோயிலுக்கே போகல, போக முடியல. காலை போ காலை உடஞ்சு போச்சு. ஏழு நாள் இருந்தோம். உடம்பு கொஞ்சம் மேடம், உடம்பு கொஞ்சம் என்னத்துக்கு மேடம்? அது ஏறி வந்து அனாத பண்ணுங்க மேடம், சாப்பிட போறீங்க, உடம்பு நல்லா சரியா போச்சு.
பக்தி பக்தி தான்.
Good, okay, fine fine, good. உடம்பு அந்த டைம் வந்து அந்த உடம்பு நல்லா okay fine, no problem, good good.
இதெல்லாம் வந்து பக்திங்கிறது.
Okay, anyway, so pills sir. Yes sir. Sir, I have walked. No no no, நான் தீமதி இறங்கியிருக்கேன். நான் தீமதி இறங்கியிருக்கேன். எங்க வீடு வந்து கோலம்பூர்ல அந்த கோயில் வந்து நானூத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மேல. இந்த நைட்ல டிரைவ் பண்ணி போறோம். தீமதி இறங்கி ஒண்ணும் பண்ணல, காப்பு கட்ட ஒண்ணும் கட்ட, I never do anything. காப்புல ஒண்ணும் கட்ட போய் சேர்ந்தோம், ஏழு மணி சேர்ந்தோம். பார்த்தாக்கா யாரா தீமதி கட்ட கேட்டாங்க. பத்தியமா ஆமான்னு சொன்னேன் சார். மஞ்சள் கட்டினாங்க. கரெக்டாக எங்கேயும் போகக்கூடாது, கோயில் தான் தூக்கம். அப்படியா சரி, பட்டு தூக்கமே வேணாம், கொசு கடிக்கிற எங்கே தூங்குறது பண்ணாச்சு. தீபதி பண்றாங்க பார்த்தா காண்டா காட்டா சார். எங்க ஊர்ல சார் தீமதி ரொம்ப மோசம் சார். அந்த தீயை போடுறோம்னா இருநூறு கோடி இப்படி மேடம் சார் ஃபேனை போவாங்க சார், நிறைய போவாங்க சார். அதிக குடும்பம் இருக்குது ஒரு போட்டி. அந்த தீ கட்டுறவங்க இருநூறு கோடி. நான் பண்றேன் நடக்கலாம் பாருங்க, ஒரு போட்டி சார். நம்ம ஆண்டா கடை ஆறு மணிக்கு ஆயிரம் சார். எப்ப இருக்கும்னா ஏழு மணிக்கு நடக்குது சார். எல்லாம் பண்ணி நான் வெயிட் பண்ணுங்க. ஏன் நான் வர்றேன் நாலாம் தேதி April two thousand fourteen four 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 அந்த டேட் நல்லா நிலைமை பண்ணுங்க சார். நெவர் ஃபர்கெட் பண்ணு சார். போயிட்டு ஒரு இடத்துக்கு குளிக்கணும். குளிச்சுட்டு ஆத்தாங்க போவாங்க சார். அங்கேயே போயிட்டு வரணும். அந்த மாதிரி குளிச்சு வரும். ரோட்ல நடக்க முடியல சார். ஏன் ரோடு ரோட்ல நடக்க முடியல?
ஓடுவான்.
ஏன்? ஹீட்டு ரோட்ல நடக்க முடியல. இப்ப தீ ரோட்ல நடக்க முடியல. எப்படா தீ நான் தீ பண்ணிருக்கேன் சார். இப்படி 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 நடக்க முடியல. இதான் செருப்பு போடு, இதான் ஷூ தானே போடணும். நம்ம ஏன் நம்ம சும்மா வெறுங்கால நடக்கணும்? நடந்தே இல்லை சார். அதனால சார் நான் இந்தியாவுக்கு வரும்போது சார் ஒருத்தர் வந்து நடு ரோட்ல வந்து கம்ப காய வச்சிருக்காரு. என்ன மேடம் கம்பு ரோட்ல அந்த வண்டி போகுதுல, வண்டி வந்து கம்பம் வெளியே வருது. ஆ வந்து ரோட்ல போறாரு. அவர் நிக்கிறே நிக்கிறார், வெறும் நிக்கிறார் சார். நான் காடியை பார்க் பண்ணிட்டு நான் கீழே போயிட்டு, ஐயா உங்க காலை காமிக்கிறீங்களா? அந்த காலை காமிக்கிறார் பாருங்க, ஒட்டக கால் மாதிரி இருக்கு.
காஞ்சி போய் காஞ்சி போய் காஞ்சி போய் அது ஒரு செருப்பு ஆகிடுச்சு. அவர் நிக்கிறாரு சார், என்னால நிக்க முடியல அந்த ரோட்ல. ஏன் காரு நம்மளாம் சூதரம் அவங்களாம் அவங்களாம் அந்த மாதிரி வேலை செய்யறதுங்க. அந்த மாதிரி போகும்போது மேடம் அந்த அந்த காலை என்ன நடத்தணும் சார். இப்படி இருக்கு கீழே எப்படியா இருக்கு, அப்படி ஓடுது, பயங்கர ஓடுது, ஓடி போயிட்டு சார் ஒரு கியூ நிக்குது. அந்த இது பாட்டு என்னமோ தூக்கிட்டு சார். நான் போய் என்ன நல்லா முன்னுக்கு போது டீ அடிக்குது, ஆனால் அடிக்குது. அங்க ஒருத்தர் வந்து ஒரு இந்த மெயின் மேன்
பூசாரி.
கரகம் கரகம் பிடிக்கிறவர் அவர் தான் மெயின் மேன். அவர் சொன்னா நான் பூஜை பண்ண அவர் சாமி வந்துடும். அவர் தான் பாப்பா, யாரும் கோவில் போக முடியாது.
ஆமா ஆமா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் போவாரு.
அவர் தான் அவர் ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்து நிற்பாரு. எல்லாம் இப்படி போய் இப்படி போகணும், எல்லாம் தாண்டி போறாங்க சார். நானும் போனேன். இப்ப போடா போட என்னை வந்து நீ லாய்க்கு இல்லை, நானும் வெளியாயிட்டேன்.
யாரு சாமியா?
எனக்கு நான் சாமி சொல்றேன் நீ போடாது. நான் திரும்பி போய் திரும்பி வந்தேன் சார். நடக்க போனேன். ஆனா சார் அன்னைக்கு மட்டும் காலை வெந்துச்சு வீட்டுக்கு காலை வீட்டுக்கு போக முடியாது சார். அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. வந்துட்டோம் பண்ணிடுவோம். அவர் என்ன பண்ணாரு, அந்த கரகத்துல ஒரு என்னது பேப்பர்ல வாயில கொடுத்து நடந்து போட சொன்னாரு. நடந்து போனவர் ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு ஃபீல் பண்ணி சக்கி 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 சார். இந்த முடி எரியுது சார், அவ்வளோ ஹீட்டு. அந்த ஹீட்ல இந்த முடியுது எனக்கு முடி வாசம் வருது சார்.
கருக்க கருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க முடி.
வருது. அப்ப நடந்து போனேன் சார், சக்கு சக்கு நடந்து போயிட்டு நடந்து போனா பாலை மோர வச்சிருப்பாங்க. நான் நேரம் போயிட்டேன். என்ன பிடிச்சி இழுக்கிறாங்க சார். I am fine இங்கிலீஷ்ல இருப்பா, அது எக்ஸ்பர்ட் போடல, நான் போட்டு போயிட்டேன். அதான் மொத வாட்டி, அதான் கடைசி வாட்டி இதெல்லாம் பண்ணுறது. ஏன் சார் ஆளை உளுந்து ஆள் வந்து போய் நான் பார்த்துருக்கேன் சார். இதெல்லாம் ஜோக் பண்ண ஏதோ ஒரு சக்தி இருக்கு சார், இல்லைன்னு சொல்ல. இந்த வெள்ளக்கார மாதிரி ஏதோ வரும், அதான் போன மாதிரி touch the fire six steps. பதினொரு அடி மேடம், ஆறு வாட்டி இப்போ எனக்கு நல்லா தெரியும். ஓகே, நான் காலை வந்து அந்த அந்த பாதையை வைக்கல, இந்த காலை வந்து மோத வைக்கும். ஏதோ ஒரு சக்தி இருக்கு, ஒரு சக்தி வருது. நம்ம நம்பிக்கை. It is not physical. No, நினைக்காதீங்க ஏதோ வெள்ளக்காரன் என்னமோ இருக்கு மேல படல. ஆனா உங்களுக்கு கால் நல்லா படிச்சு கால் சாஃப்டாச்சு, ஆனா எரியல. ஆனா இதோட இதோட என்னது முடியெல்லாம் இருக்கு சார். அவங்க அனல் ஸ்டாப் பிளேயிங் ஃபூல்னா ஏதோ சக்தி இருக்கா, என்ன சக்தி போனா ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். ஆனா நீங்க நம்பிக்கை இல்லாம போனீங்க, கால் வந்து என் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி வந்து கால் வைக்கல சார். ஆனா வந்து போற ரெண்டு மாதம் ரொம்ப கதை. நாலு கால நடந்தா மேடம், கால் வைக்க முடியல சார். கால் வந்து போச்சு. என்ன பண்ணுவ? ஒப்பிச்சிரும், சாப்பிட முடிக்க மேடம். கால் போக குளிக்க முடியாது. எப்படி கஷ்டப்படணும்? நல்லா கஷ்டம், ரெண்டு மாசம் கஷ்டப்படணும். ஆனா நல்லா இருக்குது சார். ஆமா, நெருப்பை வந்து சாமி போச்சு சார். சாமி போச்சு. எல்லாம் சாமி ஏற்றுறாங்க. மூணு மூணு ஏற்றுறாங்க. ஒண்ணுமே சார். நாங்க வந்து நடந்து போறோம் சார். சாமி போச்சு. Remember, இதான் placebo.